நாளைக்கு எபிசோட்ல நம்ம ரோஹிணி வந்து ரொம்ப மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி எப்படி சத்யாவை கேஸை வாபஸ் வாங்கினாங்க, வாபஸ் வாங்க மாட்டேன், மீனாவும் முத்தியும் வீட்டை விட்டு விரட்டியே ஆகுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்காண்டி கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட வீட்டுக்கு போறாங்க. பார்வதிக்கு மசாஜ் செஞ்சு விடுற மாதிரி போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மைண்டெல்லாம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு கேட்கவும் செய்றாங்க. ஆண்டி எப்படி வந்து சத்யாவோட கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவ எங்க வாங்கினா, அவளுக்கு வாங்குற எண்ணமே கிடையாது. அந்த வக்கீல் பேசினாருனாலதான் அவ மாறினா. வக்கீல் அப்படி என்ன பேசினாங்க, பேசினது மட்டுமா விட்டாரு, காசு கொடுத்தாங்க, காசை வாங்கிட்டு தான் விஜயா வந்து கேஸே வாபஸ் வாங்கினா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ரோகிணி எவ்வளவு வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ரெண்டு லட்சம் அந்த வக்கீல் கொடுத்தான், அதனாலதான் விஜயா வந்து கேஸை வாபஸ் வாங்கினா அப்படிங்கிற மாதிரி பார்வதி இப்ப உண்மையே சொல்லிட்டாங்க. நம்ம ரோகிணி ரெண்டு லட்சத்துக்கு ஆசைப்பட்டு கேஸையே வாபஸ் வாங்கிட்டாங்களே, நம்ம நினைச்சது எல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோகிணி நினைக்கவும் செய்றாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதிட்ட கேட்கவும் செய்றாங்க. அந்த ரெண்டு லட்சம் எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் செய்றாங்க. என்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கா, யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதியை நம்ம ரோகிணி ஏதாட்டும் வேலை வாங்குறதாட்டும் சொல்லி கிச்சனுக்கு அனுப்ப போறாங்க. ரோகிணி வந்து பார்வதி வச்சிருந்த காசு ரெண்டு லட்சத்தை ஆட்டையை போட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம ரோகிணிக்கு ரெண்டு லட்சம் தேவைப்படுது. சிட்டி வந்து ஒரு பக்கம் மிரட்டிட்டே இருக்க காரணத்தினால வேற வழியே இல்லாம பார்வதி வீட்டுல வந்து நம்ம ரோகிணி வந்து களவான போறா, அந்த ரெண்டு லட்சத்தை எடுத்துருவா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.